மனைவிக்கு ஊட்டி விடுவது என்பது சிறந்த சதகா அவர் சொல்றாரு குடும்ப ரீதியாக ஏற்படுகிற எக்கச்சக்கமான மனோவியாதிகளுக்கான தீர்வு என்ன தெரியுமா அந்த கணவன் மனைவி கிடையில இருக்கிற அநியோரியம் அந்த அந்நியாரியத்திற்கு வித்துவிடுவது விசல்ல கணிங் விசல்ல மனைவிக்கு ஊட்டி விட்டது யோசித்து பாருங்களேன் கடைசியா நாம எப்ப ஊட்டணும் அவங்க நமக்கு எப்ப ஊட்டுனாங்க அநேகமா கல்யாணம் முடிச்ச முதுசில இருக்கும் முப்பது ஆசை அறுபது அந்த அந்த ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல ராத்திரி பன்னெண்டாம் ஒரு மணியானாலும் அந்த அம்மா சாப்பிடாம உட்காந்துருக்கும் ஆஹ் அவரு இல்லாம நான் என்னன்னு சாப்பிட்றது அவன் காலம் போக போக ஒன்பதரை மணிக்கு அப்படியே எரிஞ்சுட்டு படுத்துருவாங்க அவங்க அவங்க இவரு ஊட்ட அவரு ஊட்ட பயங்கரமா இருக்கும் அந்த பிரீடு

காலம் செல்ல செல்ல அன்பு குறையாத அப்படி ஓனாலும் பாசம் குறையாத அந்த பாசத்தை ஒரு பெரிய குடும்பவியல் சைக்காலஜியாக பார்க்கிறார் மனைவியின் வாயில் ஊட்டி விடும் ஒரு கவலம் அஜர்த்தி சொன்னாருங்கிறதுனால நைட்டே பயன் முடிஞ்சு யாரும் போய் டக்குன்னு இறங்கிறாதீங்க ஒரு தடவை ரெண்டு தடவை யோசிச்சுங்க

தர்மங்கள்ல சிறந்த தர்மத்திலே சேருகிறது சிறந்த கூலி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாவே அபூதர் இதா இருப்பாங்க கோபமா இருப்பாங்க எப்போ பாக்கெட்ல காசு வச்சுக்காத சஹாபி யாராவது ஒருத்தர் தட்டுல ஒரு உணவு இல்லாம ரெண்டாவது உணவு சாப்பிட்டா சண்டைக்கு போயிடுவாங்க நீ எல்லாம் முஸ்லீமா அப்படியா இப்படியா உணவு சொந்தத்துல ஒண்ணு வேணாமா இந்த உலகத்திலே திக்கிறது முடிவு பண்ணிட்டியா என்ன ரெண்டு அது இஃப்தார்ல ரெண்டு உணவு வச்சு போய் சண்டை போடுறாரு இஃப்தார்ல ரெண்டு உணவு அதுக்கு போய் சண்டை போட்டதெல்லாம் உண்டு அவங்க வந்து அந்த மாதிரி உள்ள ரொம்ப ஆகிரத்து விஷயத்துல முட்டி போன ஒரு சஹாபி அமுதர் வெப்பாரி ரதியந்தா ஒன்னு பார்த்த வரைக்கும் தன் கையிலேயோ பாக்கெட்லயோ காசு வச்சுக்க மாட்டாங்க அந்த மாதிரி உள்ளவங்க ரெண்டு உணவு வச்சதுக்கே ஜென்ட்டிங் போராருந்தான் இன்னைக்கு நம்ம கல்யாணம் இருந்ததான் பார்த்தாரு வைங்களேன் கொண்டு வருது ஆமா என்ன நம்ம முப்பத்தெட்டு சைன்டிஸ் வச்சு உட்காந்துருக்கோம்

எனக்கு மூணு கன்பம் ஆயிடுச்சு நான் போயிட்டு வர போயிட்டேன் சொன்னது இந்த அன்பல்ல மனைவியோடு இருக்கிற பிரியத்தை காட்டுவதற்கு அவ்வப்போது அவர்கள் ஒரு பாத்திரத்தில் வாய் வைத்து குடித்ததை அவர்களுக்கும் கொடுப்பதும் உண்ணுகிற உணவு கவனங்களிலே இருந்து ஒரு கவனத்தை அவர்களுக்கு ஓட்டுவதும் ரவிகளாரினுடைய மிகப்பெரிய குடும்பவியல் வெற்றி ஏறத்தால ஆயிரத்தி ஐநூறு வருஷத்திற்கு முந்தைய ஒரு குடும்ப வாழ்க்கை யோசியாவே அறுபத்தி மூணு வருஷம் ஒரு மனைவியை கை நீட்டி நம்ம இல்லை அடிக்காதவங்க யாராவது இருக்காங்களான்னு கேட்டோம் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல கையை இருப்பாங்க கெட்ட வார்த்தை மனைவியை அறுபத்தி மூணு வருஷமா பேசுறதில்லை எந்த மனைவி எந்த கை நீட்டியதும் இல்லை வாய் நீட்டதும் இல்லை குடும்ப வாழ்வு நான் திரும்ப திரும்ப சொல்றேன் அகலாக்குகள் முதல்ல தொப்பியும் தலைப்பாக மாத்திரம் என் வாழ்க்கை உள்ளவரை நான் அடிச்சதில்லை அடிக்க மாட்டேன் அல்லது என் மனைவியை நான் கெட்ட வார்த்தை சொல்லி என் ஆயில் உள்ளவரை நான் கெட்ட மாட்டேன் இதுதான் ரசூனுடைய சுண்ணா இந்த அகலாக்குதான் பிரதிமணிப்பை ஏற்படுத்த வேண்டும் இன்னைக்கும் அடிக்கிறவங்க எல்லாம் இருக்காங்களான்றது தெரியல ஏன்னா சமயங்கள்ல மாத்தி அங்கிருந்த மாதிரி தெரியுது ஒரு நேரத்துல நாங்கெல்லாம் கல்யாணத்துல பேசிருக்கோம் சொல்றது ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன பேசுவோம்னா மாப்பிள்ளைய உட்கார வச்சுட்டு ஆணாதிக்க கூடாது பெண்களை அடிக்க கூடாது பெண்கள் பாவம் என் பாவம் தயவு செய்து பெண்களை கை வைக்காதீர்கள் எல்லாம் பேசியிருக்கோம் இன்னைக்கு கொஞ்சம் மாத்தமா பேச வேண்டியது தயவு செய்து ஆண்களை தொந்தரவு செய்யாதீர்கள் ஆண் பாகம் பொல்லாதது ஆபைகள் எல்லாம் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க நீங்க உங்களுடைய அதிகார தோரணையை மெடுக்கை உங்களுடைய டார்ச்சரை இதெல்லாம் வந்து நீங்க ஆண்கள் மீது காட்டாதீர்கள் கெஞ்சி பேசுற மாதிரி உள்ள சூழ்நிலை

அவங்களும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாம் திரும்ப அடிக்காம இருந்தாங்க இப்ப கொஞ்சம் தெளிவா இருக்காங்க நிறைய படிச்சு முடிச்சிருக்காங்க படிக்கல இருந்தாலும் அப்படி நல்லா கொடுப்பாங்க சொல்றேன் பொதுவா பலவீனமான ஒரு படைப்பை நோக்கி கையேத்துக்கிற போது கை நீட்டுகிற போது எல்லா காலத்திலயுமே அது பலவீனமா இருக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியாது திடீர்னு திரும்ப திரும்ப நாம அதாங்க மாட்டோம் நடிகிட்டு பையன் துரத்தீங்களா கல் எடுத்து கல் எடுத்த நாய் ஓடும் அப்படி பின்னாடியே துரத்திட்டு வருவான் அந்த பக்கம் வலி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்ல அங்க வலி இல்லன்னு வேற வழியே இல்ல அதுக்கு அந்த நாய் அப்படி திரும்ப பாருங்க

இதுக்காக எனக்கு நானும் அடிப்பேன் அடிப்பேன்னு கையத்துல அங்க பத்து அடி போட்டாலும் அந்த அம்மா பலார்னு ஒண்ணு முடிச்சுன்னு வைங்கல இருக்காங்க ஆரம்பிக்கிறத அதுக்கு காதல வேலை வந்து சொல்லிட்டு போறாரு எல்லாம் நிறைய இருக்காம அப்படிங்கிற ஒரு அடி அந்த அம்மா அடிச்சதுன்னு வைங்கல கடையில போய் உட்கார்ந்தா மகிதி போரையும் அந்த நிலப்பு தான் வரும்

சிறந்த சதக்கா என்று பேசிய தலைவரை நான் எனது ஆய்வின் கோணத்தில் இருந்து பார்க்கிறேன் ஒரு ஒரு அற்புதமான குடும்ப நலன்களுக்கு தீர்வு சொல்லுகிற மருத்துவர் அன்பானவர்களே நபிகள் நாயகம் செல்லந்தா வணிக செல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நான் ஒரு மருத்துவன் என்ற அடிப்படையில் என்னை கவர்ந்த மூணாவது அம்சம் அவர் சொன்னது என்னன்னா நாங்க வந்து பசி இல்லாமல் சாப்பாட்டுக்கு போக மாட்டோம் வார்த்தை பசி இல்லாமல் போக மாட்டோம் கொஞ்சம் பசி இருக்கிறப்பவே முடிச்சுக்குவோம் வயிறோரை சாப்பிடுவோம் நிறைய சாப்பிடு இந்த கான்செப்டே முடியுது நம்ம படிச்சுட்டு அரை வயிறு சோறு தவயிறு தண்ணி தாவயிறு காளை அந்த காலையை தான் அதீசல பசின்னு வருது நாங்கள் பசி எடுத்தால் தான் பிள்ளைகள் தட்டுக்கு போவோம் கொஞ்சம் பசி இருக்கவே முடித்து விடுவோம் இந்த உலகத்தில் ஆரோக்கியத்திற்கு இதை விட யாரும் விளக்கம் சொல்ல முடியாது இன்னைக்கு எதுவெல்லாம் நமக்கு வியாதியோ காவயிறு காளிங்கிறதோ அல்லது கொஞ்சம் பசி இருக்கிறப்ப எந்திரிச்சாம் கொஞ்சம் பசி இருக்கிறப்ப சில பேர் எல்லாம் இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் கூடாது அமிர்தமே ஆனாலும் அதோட எழுந்திரிப்பாங்க பாருங்க அவங்க உடம்பு நல்லா ஆரோக்கியமா வச்சிருந்தான் நம்ம மச்ச கட்டு கட்டுக்கு கட்டி ரம்ஜான்ல சதர்ல சாப்பிடுவாங்க மாதிரிங்களா அப்பா மறுநாள் சாப்பிட மாட்டேங்கிற கவலையில

மனைவியின் வாயில் நீ ஊட்டும் ஒரு கவலம் சிறந்த தர்மம் மூணாவது பசி அவள் சாப்பிட மாட்டோம் சாப்பிட்டால் கொஞ்சம் பசி இருக்கவே நாங்கள் எடுத்து விடுவோம் இருக்கு மனிதர்கள் பேசும் போது மனைவிகள் பேசும் போது குழந்தைகளை கொஞ்சுகிற போது பெண் பிள்ளைகளை நடத்துகிற போது சக வியாபாரத்துல கூட போகும் போது கிராமவாசிகளான காற்றிகள் வருகிற போது பெரிய பெரிய தலைவர்கள் சந்திக்க வருகிற போது எல்லா இடத்திலையும் இருக்கு அதுக்கு பேர் ஆகலாம் அதுக்குதான் அதுதான் உண்மையான சொந்த சுண்ணத்துல அந்த சுண்ணத்து முதல்ல வரணும்

சாப்பாட்டுல சொர்க்கா தேடுறது சுண்ணத்தும் பால் கொடுத்தா மறுக்க கூடாது குடுங்க விஷ்மில்லான்னு வாங்கி ரசூல்லா மறுக்க மாட்டாங்க அப்படின்னு வாங்கி விஷ்மில்லான்னு குடிக்கிறது தனதானியம் மறுக்க மாட்டாங்க பால் மறுக்க மாட்டாங்க அப்படி இப்படின்னு இந்த மாதிரி சில விஷயங்கள் அத்தர் கொடுத்தா மறுக்க மாட்டாங்க அத்தர் குடிச்சிட்டு தான் தொழுவ போறேன் எல்லாம் சரி நபிகள் நாயகம் செல்லம் தான் செல்லம் வாழ்ந்து வழிகாட்டிய அந்த அகலாக்குகள் தொடருமானால் உயர்ந்த சுண்ணத்துகள் அதுதான் குறைந்தபட்சம் அடுத்த தலைமுறை குழந்தைகிட்ட ரசூனுடைய அகலா நாம கொஞ்சம் முன்ன பின்ன வளர்ந்துட்டோம் நமக்கு அதெல்லாம் தெரியல நாம அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வளரல பரவாயில்ல அடுத்த தலைமுறையை வளர்க்கிறப்போவாவது சுண்ணத்துக்களை சொல்லிக் கொடுத்து வளர்க்கலாம் ரசூனுடைய அகலாக்குகளை சொல்லிக் கொடுத்து வளர்க்கலாம் பெரியவங்கள்ட்ட இப்படிதான் பேசணும் நீ அவங்க பெரியவங்களை பார்க்கிறப்ப இப்படி செலாம் சொல்லணும் அவங்க வர்றப்ப நீ அப்படி நின்றுக்கணும் மரியாதை செய்யணும் பெற்றோரை இப்படி மதிக்கணும் சில இப்படித்தான் மத்தவங்கள பேசுவாங்க இப்படித்தான் பழகுவாங்க அதாவது வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அகலாக்குகளுக்கு பெரிய பாடம் பெரிய பாடம் செஞ்சா செஞ்சவர் கையை விடுற வரைக்கும் நாயகம் மாட்டார் அப்படியே வச்சிருப்பாங்க இன்னைக்கெல்லாம் சில பேர் இன்னும் ரெண்டு பேர்ல விட்டுறாங்க நஜீஸை தொட்ட மாதிரி என்ன முசாபான்னு தெரியல சபாத்துக்கு அர்த்தமே உள்ளங்கைகள் சந்தித்தல் அர்த்தம் இந்த இடம் சந்திக்கிறது தான் முசாபா இப்படிங்கிறது விரல்ல இது எப்படி இது எப்படி முசாபாவா யாராவது பிஏபிகள் என்ன செய்வாங்க கையை கொடுத்தோம்னா டப்பு தான் ஒரு வீடு போறது தானே பார்ப்பாங்க கூட்டத்தில் ஏதாவது என்ன யாரு ஒரு கிராமவாசி வந்து முசாபவா செய்தாலும் நரிசல்லா நரிசல்ல இப்படி கையை கொடுப்பாங்க கையை கொடுத்தவர் அவராக உருவிக் கொள்ள வேண்டும் அந்தலாரின் அகலாக்கங்களைப் போல உணவும் எந்த அகலாக்கையும் பார்த்திருக்க முடியாது எனவே புறத்தோற்றத்தினுடைய சுண்ணத்துகளை எல்லாம் விட அன்னலாரின் அகலாக்குகளை அருண் குணங்களை சுண்ணத்தை பின்பற்றி வாழ வேண்டும் அலா குணத்திற்கு வாசய்வம் அதாவது இந்த சாதகுத்த ஆதா வினிக நாயகம் செல்லம் தான் அவர்களுடைய உயர்ந்த நற்குணங்களை பேணி يَبْبُوتُمْ أَذَيْبِ الْبَرْجِ الله مَنِي آمين جزاكم الله وآخر دعوانا الحمد لله رب العالمين السلام عليكم ورحمة الله وبركاته